ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி என்னென்னா நம்ம பார்க்க போகிறோன்னா, கருவேப்பிலையை நிழல் காய்ச்சலாக போட்டு அதை இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கருவேப்பிலை இருக்கும்பொழுது இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா சாம்பார், ரசம் எது பண்ணினாலும் சரி இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், வீணாகவும் போகாது. யாரும் அதிலேருந்து எடுத்தும் வைக்க மாட்டாங்க, பொறுக்கி வைக்க மாட்டாங்க. அதில் ஏன்னா சாப்பிடும்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க இல்லையா. சட்னி, ஊறுகாய் எது பண்ணினாலும் தாளிக்கிறதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ எப்போ வேணால் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் இல்லாத சக்தியில் இதில் நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. முக்கியமாக calcium, iron, anti inflammatory properties ஜாஸ்தி இருக்குது. டைஜஷனுக்கு நல்லது, ஹேர் க்ரோத்துக்கு நல்லது. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கருவேப்பிலையை நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி நிழல் காய்ச்சலாக போட்டிருக்கேன். நிழல் காய்ச்சலாக போட்டு நல்லா அது வந்து ஈரம் எல்லாம் போய் அந்த பச்சையாக இருக்கிற, ஐ மீன் அந்த அதில் இருக்கிற கொஞ்சம் அந்த ஈரத்தன்மையும் போயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப காஞ்சு போகாமலும் இருக்கணும், ரொம்ப வந்து இந்த ஈரத்தன்மையோடு இருக்கக்கூடாது. ஆனால் அது க்ரீனிஷாக இருக்கணும். நம்ம இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நம்ம நிழல் காய்ச்சலாக போட்டோம்னா இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். நம்ம வந்து இலை இலையாக தனியாக எடுத்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னாக்கா சமையலுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய இடத்துல கருவேப்பிலையே கிடைக்க மாட்டேங்கிறது. நிறைய நாட்டில் நம்மளுக்கு வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. எஸ்பெஷலி சவுத் இண்டியன் குக்கிங்கில் கருவேப்பிலை இல்லாமல் சமையலே கிடையாது. கருவேப்பிலை இல்லைன்னா சமைக்கவே தெரியாது அப்படி சொல்லுவாங்க. அதனால் இது வந்து இது மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வீணாக போகாது. சில சமயம் நிறைய கருவேப்பிலை வீணாக போய்டுறது, கருப்பு கருப்பாகிடுறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து ஈரம் இல்லாமல் க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னாக்கா சூப்பராக சமையலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா க்ரீனாகவும் இருக்கும். நம்ம இதை பக்குவமாக இதை வந்து காய வச்சு இது வந்து மூடியும் வைக்கக்கூடாது. நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் நம்ம அப்படியே போட்டு வச்சுட்டோன்னா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இலை இலையாக ஆஞ்சிட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பவுடர் ஃபார்முக்கு இருக்காது, இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், க்ரஷ் பண்ணின மாதிரி இருக்கும். இது என்னென்னா நம்மளுக்கு சட்னிக்கு தாளிக்கும் பொழுது, சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாத்துலேயுமே அப்படியே வந்து அதில் வந்து கம்பைன் ஆகிடும். யாரும் எதுவுமே எடுத்து வைக்க மாட்டாங்க, அது அப்படியே நம்மளுக்கு வயிற்றுக்குள்ளே போகும். அப்போ எவ்வளோ பெனிஃபிட்ஸ் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார், ரசம், கூட்டு, கறி, பச்சடி எது பண்ணினாலும் சரி இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டால் போதும். நம்ம பாருங்கள், ஒரு தட்டு கருவேப்பிலை வச்சுருந்தோம். அதை வந்து பொடி பண்ணின விட எவ்வளோ கம்மியாகிடுச்சு பார்த்தீங்களா. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த மாதிரி போட்டால் போதும். இன்றைக்கி ஊறுகாய்க்கு கூட நான் இந்த மாதிரி தான் தாளிச்சிருக்கேன்.
ஸோ மிச்சம் இருந்தால் நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கூட கிடையாது, ரொம்ப டைட்டாக மூடி வைக்கணும்னு கூட இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கருவேப்பிலையின் பயன்கள் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். கருவேப்பிலை வந்து நம்ம வீணாக பண்ணக்கூடாது. ரெண்டாவது நம்மளுக்கு அந்த கொஞ்சம் வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிங்க, இல்லைனா அதில் போட்டு குடிங்க, இதில் போட்டு குடிங்கன்னா நம்மளுக்கு குடிக்கணும்னு நினைப்போம், பண்ண மாட்டோம். இது வந்து மோர் கூட நம்ம குடிக்கும்பொழுது கொஞ்சம் போட்டுட்டு பெருங்காய பொடி சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சட்னிக்கு தாளிச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உணவே மருந்து, healthy well, stay healthy viewers. Thanks for வாட்சிங்.